வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. விராலிமலை அமர் பெருமாள் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூருடைய திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் 572 இதமுறு விரைபுனல் என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தன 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 தனன தன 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 தனன தன தன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தன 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 தனன தன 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 தனன தன தன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தன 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 தனன தன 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 தனன தன தன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தனதான தனதான. இதம் ஒரு விரைபுனல் முழுகிய அகில் மணம் உதவிய புகையினில் அளவி வகை வகை கொத்தலர்களில் தொடைகள் வைத்து வளர் கொண்டல் என அறல் என்ன இசை அழி என்ன நள் இருள் என்ன நிறம் அது கருகி நெடுகி நெறிவு பட நெய்த்து முசுவின் திரிகை ஒத்த சுழல் குந்தளமும் இலகிய பிறை என்ன எயினர் சிலை என்ன விலகிய திலதனுதலும் மதிமுகமும் உர்பலமும் வண்டு வடுவில் கணையமன் படரும் முனை வாழும் முனை வாழும் இடர்படுகவு நடுவனும் பல் அடல் பொறு கடுவதும் என்ன நெடிது அடுவ கொடியென்ன இக்கு சிலை கொண்ட மதன் மெய்த்தவ நிறைந்த விடி தளவன முறுவலும் அமுத குமுதமும் விளை நரவு இனிய மொழியும் இணையது என்ன ஒப்பர நகங்கள் விரல் துப்பு என உறைந்து கமுகு இடி ஓடி படவினை செய்யும் வில் மதகலை நெடிய கவுடி இசை முரலும் சுரிமுக நத்தனைய கண்டமும் வெண்முத்து விளை விண்டனைய எழில் தோளும் விதரணம் மனவிதனம் அதை அருள்வன சததள மறைமுகில் அதனை நிகர்வன புத்த அமிர்து கந்தகுடம் வெப்பென நிரம்புவன இமம் சலம் மிருகமத களப பரிமள தமனிய பிரபை மிகு தருண புலகித சித்திரவல மங்கள விசித்திர இருதுங்க கண விகலித மிருதுள மிருதுள நவமணி முகப்பட விகடின தனமும் உயர்வட பத்திரம் இருந்த அகடில் ஒத்த சுடி உந்தி உளமதியாத உளமதியாத விபரீதம் உடையிடை இளைஞர் களைப்பட அபகடம் அது பூரி அரவ சுடிகைய இரத்த பணம் என்ப அழகுற்றறையும் புதிய நுண்ணிய தளிர் என உலவிய பரிபுரம் அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொன் கலவி இன்பம் அதிதுக்கமேனல் அன்றி அவர் விறகினில் எனதுரு மனமது உருகிய பிரமையும் அற உனது அருள் கை வர உயர் பக்தி வழியும் பரம முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே முருகா. உயர் பக்தி வழியும் பரம முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே முருகா. தத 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 திதி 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 தி திதி திதி தத் தத்த தத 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 தித்தி திதி திந்தி திதி டகு டகு டிகு டிகு டகு கு டிகு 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 டகு டகு டிகி கு டகு டகு தத்ததிமி டங்கு குகு தித்திதிமி திங்கு குகு தமி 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 தக தமி த தமி தக தமி தமி சக கண திமித திக திக தத்திமித தந்திமித தத்தித்திமிதி திந்திமிதி எனவேதான் தபலை குடமுழவு திமிலை படகம் அது அபுத சல்லிகை தவில் முரசு கரடி மத்தழி தவண்டை அறவை தகுனி துந்துமிகள் மொகு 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 என அலற விருதுகள் திகு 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 என அலகை குரளிகள் விக்கிடனினம் பருக பக்கி உவனம் கழுகு சதிர் பெற அதிர்தர உததி சுவரிட எதிர்பொரு நிருதர்கள் குருதி பெருகிட அப்புவின் மிதந்து எழுபது அற்புத கவந்தம் எழ வெகு கோடி வெகு கோடி மத கஜ துரக ரதமும் உடைய புவி அதல முதல் முடிய இடிய நெடியதோர் மிக்க ஒலி முழங்க இருள் அக்கணம் விடிந்து விட இரவியும் மதியமும் நிலைமை பெற அடி பரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரல் அணங்கு ஜெய சத்தி விடு கந்த.
திருவயலியில் அடிமைய குடிமை இன்னல் அற மயலோடு மலம் அற அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள்குக விராலி மலை உரை குரவ நல் இறைவ வருகலை பல தெரி விதரண முருக சரவண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுக சொரூப பரசிவ குருபர் வெளி முகடு உருவ உயர்தர் சக்கரகிரியும் குலைய விக்ரம நடம்புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில் மிசை மருவிய அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவர் பெருமாளே முருகா. இரவியும் மதியமும் நிலைமை பெற அடி பரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரள் அணங்கு ஜெய தத்தி விடு கந்த இயல் அத்திரள் வன் அணங்கு ஜெய சக்தி விடு கந்த திருவயலியில் அடிமை குடிமை இன்னல் அற மயலோடு மலம் அற அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள்குக விராலி மலை உரை குரவ நல் இறைவ வருகலை பல தெரி விதரண முருக சரவண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுக சொரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர்த்தர் சக்கரகிரியும் குலைய விக்ரம நடம் புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில் மிசை மருவிய அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவர் பெருமாளே பெருமாளே. உளம் மதியாத விபரீதம் உடை இடை இளைஞர் களைப்பட அபகடம் அது புரி அரவ சுடிகை ரத்னபணம் என்ப அழகுற்றறையும் புதிய நுண்ணிய தளிர் என உலவிய பரிபுரம் அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொன் கலவி இன்பம் அதிதுக்கம் எனல் அன்றி அவர் விறகினில் எனதுரு மனம் அது உருகிய பிரமையும் அற உனது அருள் கைவர உயர் பக்தி வழியும் பரம முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே முருகா ஒரு நாளே. விராலிமலை உரை குரவ நள்ளிரவ வருகலை பலதெறி விதரண முருக சரவண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுக சொரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர்தரு சக்கரகிரியும் குலைய விக்கிர நடம்புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில் மிசை மருவிய அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவரு பெருமாளே.
உளமதியாத விபரீதமுடைய இடை இளைஞர் களைபட அபகடம் அதுபுரி அரவ சுடிகைய ரத்ன பணம் என்ப அழகுற்ற அறையும் புதிய நுண்ணிய தளிரென உலவிய பரிபுரம் அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொன் கலவி இன்பம் அதி துக்கம் எனல் அன்றி அவர் விறகினில் எனது உரு மனம் அது உருகிய பிரமையுமற உனது அருள் கைவர உயர் பக்தி வழியும் பரமமுக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே முருகா. தத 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 திதி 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 தத்த தத தந்த தத தித்து திதி திந்தி திதி டகு டகு டிகு டிகு டகு டிகு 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 டகு டகு டிகு டகு டகு தத்த திமி டங்குகு தித்தி திதி டிங்குகு தமி தமி தமிதக தமித திமிதக திமி திமி சககண திமித திக திக தத்திமித தந்திமித தித்திமிதி திந்திமிதி எனவேதான் தபலை குடமுழவு திமிலை படகம் அது அபுத சல்லிகை தவில் முரசு கரடிகை மத்தளி தவண்டை அரவை தகுனி துந்துமிகள் மொகுமொகு மொகென அலற விருதுகள் திகு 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 என அலகை குரலிகள் விக்கிட நினம் பருக பக்கி உவனம் கழுகு சதிர்பெற அதிர்தர உததி சுவரிட எதிர்பொரு நிருதர்கள் குருதி பெருகிட அப்புவின் மிதந்து எழுபது அற்புத கவந்தமெழ வெகுகோடி மத கஜ துரக ரதமும் உடைய புவி அதல முதல் முடிய இடிய நெடியதோர் மிக்க ஒலி முழங்க இருள் அக்கணம் விடிந்துவிட இரவியும் மதியமும் நிலைபெற அடி பரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரள் அணங்கு ஜெய சக்தி விடு கண் திருவயலில் அடிமைய குடிமை இன்னல் அற மயலொடு மலமர அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என்னும் அற்புதம் எழுந்தருள் குக விராலிமலை உரை குரவ நல்லிறைவ வருகலை பல தெரி விதரண முருக சரண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக கண்டமய நிருப விமல சுகஸ்வரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர்தரு சக்கரகிரியும் குலைய விக்ரம நடம்புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில்மிசை மருவிய அருமைய இளமை உருவடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். விராலிமலை ஒரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.